Welcome to Sivan Parvathi Sakthi Peedam. இன்றைய பதிவில் நாம் நம்முடைய பதிவில் நமது உடலில் இருக்கக்கூடிய தெய்வ சக்தியை அதிகரிப்பது எப்படி மற்றும் அப்படி அதிகரித்து கொண்ட சக்தியை மறுபடியும் இறங்காமல் அப்படியே பரிபூர்ணமாக நமது உடலில் நிலை நிறுத்துவது எப்படி என்பதனையும் இந்த பதிவில் முழுமையாக பார்ப்போம். முதலில் நமது உடலில் தெய்வ சக்தி அதிகரிக்க வேண்டும் என்றால் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஓம் என்ற மந்திரத்தையோ அல்லது ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தையோ தினமும் அதிகாலையில் ஜெபம் செய்து வருவதனால் உங்கள் உடலுக்கு அதிக சக்தியானது கிடைக்கும். அப்படி நீங்கள் மந்திர ஜெபம் செய்யும் பொழுது உங்களுக்கு சக்தி உள்ளது என்பதனை நீங்களே நன்றாக உணர முடியும். இப்படி தொடர்ந்து நீங்கள் ஜெபித்து வரும் காலத்தில் வரக்கூடிய இடைஞ்சல்களாக என்னவெல்லாம் வரும் என்றால், நீங்கள் பூஜை செய்யும் காலத்தில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழ நினைக்கின்றீர்கள் என்றால் உங்களுடைய உடல் முழுவதும் ஏதோ அடித்தது போல வலி ஏற்பட்டு உங்களால் அந்த சரியான பூஜை நேரத்திற்கு எழவிடாமல் ஒரு சோதனை வரும். மற்றும் காம எண்ணங்கள் ஆனது அதிகரித்து இந்திரிய உடைச்சல் ஏற்படும். ஒருவருடைய சக்தியானது இந்திரிய உடைச்சல் ஏற்படுகின்றது என்றால் அந்த சக்தியானது அளவிற்கு அதிகமாக வெளியில் போய்விடும். அப்படி அந்த இந்திரிய உடைச்சல் எழாமல் தவிர்ப்பதற்கும் தொடர்ந்து பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபித்து வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அது பலிதமாகும். அதே போன்று நீங்கள் அமைதியாக இருக்கும் நேரத்திலும் ஓம் என்ற மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் ஜெபித்து வருவதனால் உங்களுக்கு உடலில் உள்ள சக்திகளானது மிகவும் அபரிவிதமாக வளர்ச்சியை பெற்று உங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாத அளவிற்கு உங்களுடைய உடலும் மனதும் உறுதியாக மாறும். இப்படி இந்த சக்தியை நீங்கள் பெற்று விட்டீர்கள் என்றால் நீங்கள் எந்த தெய்வத்தை அழைக்க நினைத்தாலும் அந்த தெய்வமானது உங்களுக்கு அந்த பொழுதே வந்து அருள் புரியும். அதே போன்று நீங்கள் எந்த தெய்வத்தை உபாசனையோ அல்லது இந்த தெய்வத்தை இஷ்டப்பட்டு வணங்குகின்றீர்களோ அந்த தெய்வத்திற்கான ஒரு விசேஷ நாளில் அந்த தெய்வத்தை நினைத்து மந்திரத்தை கூறி தொடர்ந்து ஜெபம் செய்து வந்தாலும் உங்களுக்கு சக்தி அதிகரிக்கும். அதே போன்று பயந்தவர்கள் யாராவது வந்திருக்கின்றார்கள், அவர்களுக்கு நீங்கள் மந்திரத்தை பிரயோகம் செய்து விபூதி அளிக்கின்றீர்கள் என்றால் உங்களுடைய சக்தியானது குறையும். அப்பொழுதும் நீங்கள் மறுபடியும் உங்களுடைய மந்திரத்தை ஜெபம் செய்து அந்த சக்தியை பெருக்கிக் கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உங்களை சுற்றி ஒரு அதிர்வலையானது இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த மந்திரம் ஜபிக்கும் பொழுதெல்லாம் உங்களுக்கான ஒரு சக்தியானது உங்களை சுற்றி இருக்கும். அந்த சக்தியானது நீங்கள் மந்திர ஜபம் செய்யாமல் விட்டுவிட்டால் அப்படி இருக்கும் சக்தியானது குறைந்து நீங்கள் துஷ்ட சக்திகளால் ஆட்கொள்ளப்பட்டு பிணிகளில் மாட்டிக்கொள்வீர்கள். நீங்கள் தொடர்ந்து ஜபம் செய்து வந்தால் மட்டுமே நீங்கள் துஷ்ட சக்திகளின் பிடியில் இருந்து விழாமல் தப்பித்து கொள்ளலாம். முக்கியமாக தெய்வ சக்தியை பரிபூரணமாக உடலில் வைத்து கொள்ள நினைப்பவர்கள் காம எண்ணங்களை குறைத்து இந்திரிய உடைச்சல் ஏற்படாமல் இருந்தாலே அவர்களுடைய உடலில் இருக்கக்கூடிய தெய்வ தன்மையானது நிலைத்து நிற்கும். அப்படி ஏற்பட்டு அந்த சக்தியானது குறைந்தாலும் மறுபடியும் நீங்கள் இந்த ஜபம் செய்து உங்களுடைய சக்தியை பெருக்கிக் கொள்ளலாம். இதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஜபம் செய்தால் உங்களுடைய சக்தியானது அதிகரிக்கும். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.